Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சுல்லானை அழைச்சிக்கிட்டு வந்து இந்த ஸ்னேகா எல்லா உண்மையுமே சொல்ல வச்சிட்றாப்புல. ஸ்னேகா சுல்லானை கூட்டிக்கிட்டு வந்ததுனால சுல்லான் சொல்கிறத யாருமே நம்பவே இல்லை. ஸோ நம்ம அன்னபூர்ணி அப்படியே அமைதியாக தான் நிற்கிறாங்க. நீங்கள் சிந்து கழுத்துலேருந்து தாலியை கழட்டுறேன்னா என்ன, அதான் உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சுல, நானே கழட்டுறேன் அப்படின்னு போய் சிந்து கழுத்துலேருந்து தாலியை பிக்க பார்க்குறாங்க. ஸோ நம்ம சிந்துவும் வந்து பார்த்திங்கன்னா தாலியை விடாமல் அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்த நம்ம அன்னபூர்ணி ஸ்னேகாவை நிறுத்து ஸ்னேகா அப்படின்னு சொல்லிட்டு, நீ மாட்டுக்கு வந்த, நீ மாட்டுக்கு சுல்லான்ட்ட சொல்ல சொல்லி சொல்லியிருக்கிற, ஆனால் வந்து இது பேச வேண்டிய நம்ம சிந்துவும் சிவாவும் எதுவுமே பேசவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிந்து கிட்ட மறுபடியும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நான் உள்ளார போதுற நம்ம பைரவி எத்தனை தடவை தான் சிந்து வந்து பார்த்தீங்கன்னா தான் தப்பு செய்யலைன்னு நிரூபிச்சுக்கிட்டே இருக்க முடியும், ஒவ்வொரு முறையும் இவ வேணும்னே வந்து பஞ்சாயத்தை கூட்டுவா, அது எல்லாத்துக்கும் சிந்து ரியாக்ட் பண்ணணுமா அப்படின்னு பைரவி பேச, அதுக்கப்புறம் நம்ம சஞ்சய் பேச ஆரம்பிக்கிறாப்புல. சஞ்சய் நேரடியாக சுல்லான் கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அது என்ன கேள்வி அப்படின்னா, சுல்லானை பார்த்து உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு நீ ஸ்னேகாவோட ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கியா அப்படின்னு கேட்குறப்ப ஆமாம் அப்படின்னு சொல்கிறாப்புல. உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஹார்ட் சர்ஜரி பண்ணணும்னு சொன்னாங்களா, அதுக்கும் ஆமாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு லட்சக்கணக்கில் பணம் கேட்டாங்களா, ஆமாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்களா அப்படின்னு சுல்லான்கிட்ட கேட்க எல்லாத்துக்குமே சுல்லான் ஆமாம் ஆமான்னு பதில் சொல்ல, இப்போ இருக்கிறவங்களாம் என்ன நினைப்பாங்க, இவங்க சுல்லானுக்கு காசு கொடுத்து தான் இப்படி ஒரு பொய்யை சொல்ல சொல்லியிருக்கா அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஸோ அதே தான் மற்ற எல்லாருமே இப்போ நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே வந்து சிந்து மேலே ஒரு பழியை போட்டு கோர்ட்டுக்கெல்லாம் போனோம் இல்லையா, இவ ஆள் செட் பண்ணி சிந்துவோட லவ்வரு அப்படின்னு சொல்லி ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து நடிக்க வச்சா, அதெல்லாம் மறந்து போச்சா அப்படின்னு சொல்லி இப்போ எல்லா பழைய விஷயத்தையும் கிளறாங்க. ஏன்னா இந்த ஸ்னேகாவும் ஒன்று ரெண்டா ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கு. ஸோ எல்லா ஃப்ராடுத்தனமும் பண்ணிட்டு இதை கொண்டு வந்து நிற்க சொன்னால் இதுவும் ஒரு ஃப்ராடுத்தனம் தானே அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனலாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனால் யார் மேலே குற்றம் சொன்னோமே அந்த சிந்துவே அமைதியாக தானே இருக்கா, அவ இல்லைன்னு எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. சிந்து என்ன செய்ய போறா, என்ன சொல்ல போறா அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.